மனித உடல் அமைஞ்சது இறைவன் அடையிறதுக்கு, இல்லைன்னா இந்த உடலே கிடையாது இல்லையா? அதனால் அவ்வை சொல்லுது, இந்த உடல் அமைஞ்சது உத்தமனை காண்றதுக்குடான்ச்சு. மற்ற ஜீவராசியால் அந்த இறைவன் அடைய முடியாது. அதனால் மனிதனுடைய லட்சியம், எல்லா ஜீவராசியும் சாப்பிடுது, எல்லா ஜீவராசி தூங்குது, எல்லா ஜீவராசி குட்டி போடுது இல்லையா?
ஆமா.
ஆனால் ஒரே ஒரு வழி, கடவுள் வழிபாடு மட்டும் தெரியாது
ஆமா.
இல்லையா? மற்றது எல்லாம் நீ செய்கிறது எல்லாம் செய்யும். அது அதுவும் பிறந்தது, அதுவும் சாக போகுது, அதுவும் சாப்பிட்டது, அதுவும் தூங்க போகுது, அதுவும் குட்டி போட்டது, அந்த குட்டியும் வளர்த்தது.
பகுத்தறிவு ஒண்ணு டிஃப்ரெண்டா இருக்கு நமக்கு இருக்கு இது.
பகுத்தறிவு என்னன்னா அது மாதிரி என்ன பகுத்தறிவு இருக்குது உனக்கு சொல்லு பார்க்கலாம். அது என்னது அது பகுத்தறிவு என்ன என்னது அது எனக்கு தெரியலம்மா.
ஆறறிவு மனிதர்கள்
நீ சொன்னேன்னா, நீ என்ன படித்த பொண்ணு, நீ எனக்கு நான் படிக்காதவன் சொன்னேன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு எல்லாரும் ஏமாத்தின்னுக்கிறீங்க. அது என்ன அறிவுன்னு சொன்னீங்கன்னா, அது எப்படி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதை எடுத்துப்பேன்.
பகுத்து பார்க்குதல், இது சரி அது தப்பு அப்படின்ற பகுத்து பார்க்குதல்.
ஏம்மா, சிங்கம் ஒரு காட்டில் உட்காந்துருந்தா வேற இன்னொரு காட்டிலேருந்து ஒரு சிங்கத்தை சேர்க்காது. அது கூட பகுத்து பார்க்குது. வேற சிங்கம் வந்து நம்ம குட்டிங்களை கடிச்சிட்டோன்னு அந்த எல்லா சிங்கம் சேர்ந்து அதை கடிச்சு தெத்தி போடும். பகுத்தறிவு இருக்குது. குரங்கு இருக்குது தெரியுமா? அது ஏரியா விட்டு வேற குரங்கு அந்த ஏரியாக்குள்ளே வந்தால் எல்லா குரங்கும் அதை கடிச்சு தெத்தி போடும். பகுத்தறிவு இல்லையா? அது எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது. ஆனால் அது பேசுறது நமக்கு புரியல, பேசுது அது வாயில்லாத ஜீவன். எது வாயில்? வாயில்னு எப்படி சாப்பிடும் சொல்லுமா?
எல்லாரும்
எல்லாரும் சொல்லிங்கிறான் வாயில்லா ஜீவங்க. அது வாயில எது பண்ற வாயில் சாப்பிடும்? வாய் இருந்தால்தான் சாப்பிடும். ஆனால் அதனுடைய பாஷை உனக்கு புரியல, உன்னுடைய பாஷை அதுக்கு புரியல, அதனால அது பேசலைன்னு நினச்சிங்கிற. ஒரு மாடு எங்கேயோ இருந்ததுன்னா கண்ணுக்குட்டி இங்கேருந்து பேஞ்சுன்னு அங்கே இருக்கிற மாடு ஓடியாது, எல்லா மாடும் ஓடியாதுல.
உண்மைதான், உண்மைதான்.
100 மாடு மேய்ஞ்சிருந்தா கூட அதனுடைய கண்ணு கத்துச்சுன்னா அதனுடைய தாய் எங்கேயோ இருந்து ஓடியாது. புரியுது இல்லை? பகுத்தறிவு இருக்குது. எதுக்கு பகுத்தறிவு இல்லை? நம்ம ஏமாத்திங்கிறோம் சொல்லிக்கின்னா அது சொல்றது இல்லை, ஏமாத்துறது இல்லை, இவ்வளவுதான் வித்தியாசம். எல்லாத்துக்கும் பகுத்தறிவு இருக்குது தெரியுமா? ஒரு பாம்பு நேற்று வந்து இதில் தோல் உரிச்சிட்டு போகுது. எவ்வளோ பகுத்தறிவு இருக்குது பாரு. அங்கே எங்கன்னா காட்டில் உரிக்க வேண்டியது தானே. நான் பயப்பண்ணதுக்காக இங்கே வந்து உரிச்சிட்டு போகுது அது.
எங்க ஏரியாவில் இருக்கிற.
இந்த கதவுல வந்து மாட்டி அதனுடைய தோலை உருவி விட்டுட்டு போய்க்குது. அப்போ பகுத்தறிவு இருக்குது அதுக்கு. பகுத்தறிவு இல்லாத ஒரு மனிதங்கன்னே கிடையாதும்மா. பகுத்தறிவுன்றது என்னதுன்னு சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேம்மா.
இல்லைங்க சுவாமி, அது சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ண வந்தேன்.
என்னது ப்ரூவ் பண்ணாங்க சொல்லு? அதானே ப்ரூவ் பண்ணத்தான் சொல்லணும்.
ஒவ்வொரு இப்ப எறும்புக்குன்னா அதுக்கு 2 சென்ஸ் தான் மனிதர்கள்னா அதுக்கு 6 சென்ஸ் மனிதர்களுக்கு உண்டு அப்படின்னு.
ஓ, எந்த மனிதனுக்கு இருக்குது அப்படி? எல்லா ஜீவராசிக்கும் உனக்கு என்ன ஆகுதோ அத்தனையும் இருக்குது. ஒன்னே ஒன்று மட்டும் அதுக்கிட்ட கிடையாது. பேப்பர் வச்சுன்னு படிக்காது, டிவி போட்டுக்கின்னு பார்க்காது, 10 பேரை உட்கார வச்சு பாடம் எடுக்காது. இதுதான் பகுத்தறிவு. மற்ற ஜீவராசிகள் செய்யாததை நீ செய்யக்கூடிய ஆற்றலுக்கு பகுத்தறிவு. பகுத்தறிவுன்றது என்னன்னு தெரியுமா? அது சும்மா பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசக்கூடாது, ஏமாத்தின்னு இருக்கக்கூடாது. ஊரை இயற்கையா எல்லா ஜீவராசிக்கும் ஓர் அறிவோட பிறக்குது, அது இயற்கை. ஆனால் படித்தது, பார்த்தது, கேட்டது, இதையெல்லாம் சேர்ந்து ஒரு அறிவாக சேரும்போது, இன்னொரு அறிவு சேரும்போது, ஒரு அறிவு ஏற்கனவே இருக்குது, பார்த்தது, பேசுனது, கற்றுக்கிறது எல்லாம் சேரும்போது இதுக்கு பேர் பகுத்தறிவு. பகுத்தறிவுன்னு இயற்கையிலேயே இல்லை, தெரியுமா? இதுதான் பகுத்தறிவு. ஆனால் அது பார்க்கறது கிடையாது, பேசுறது கிடையாது, படிக்கிறது கிடையாது, கிளாஸ் எடுக்கிறது கிடையாது, டிவி பார்க்கறது கிடையாது, பேப்பர் படிக்கிறது கிடையாது. அதனால் அந்த அறிவு மட்டும் அதுக்கிட்ட இல்லைம்மா. மீதி எல்லாம் நம்மக்கிட்ட என்ன செய்யணுமோ எல்லாம் அது செய்யுது.
இப்போ நிறையா பேருங்க படுத்த படுக்கையும் சரி, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் மரணம் பக்கத்தில் நெருங்கும்போது அவங்க பேசாமல் இருந்தவங்களும் சரி, வாய் பேசாமல் இருந்தாலும் எவ்வளோ சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஆனால் அந்த சாவு நெருங்கும் போது திடீர்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
ம் ம் ம்
இது எதுக்கு அது உணர்த்துதுங்கய்யா?
முடிய போகுதுன்றது உணர்த்து தான் சாமி.
அது அவங்க பேசாமல் இறந்துருக்கலாம்ல.
அதாவது என்னென்னா, அந்த மாதிரி டைமில் நமக்கு என்ன ஆகும்னா, கடைசியாக அணையிற விளக்கு பிரகாசமாக எரியுன்ற மாதிரி அப்படியே நல்லா தெளிவாயிடுவாங்க.
பேசாம இரு. ம்
அப்பா நல்லா தெளிவாயிட்டாங்க, நமக்கு ஒரு சந்தோஷப்படுத்திட்டு டக்குன்னு முடிச்சிடுவாங்க கதையை.
ம் ம்
அப்போ அந்த நிலை வரும்போது அது வரைக்கும் இல்லாத அந்த சக்தி அவங்களுக்கு முடியும் போது வந்து நிற்கும்.
ம்.
அப்போ நல்லா தெளிவாக பேசுவாங்க எல்லாரையும். அது வரைக்கும் கண்ணை மூடிந்தவங்க எல்லாரும் வீச்சு அடையாளம் படுத்துவாங்க. நீ வந்துக்கிறியாப்பா, நீ வந்து நல்லா இருக்கிறியா, அதனால எனக்கு ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு தைரியமாக எல்லாம் சொல்லிட்டு அப்படியே போயிடும்.
அதாங்கய்யா, இப்போ கடைசியில் இந்த ஐயா, அதாவது இப்போ கடைசியில் சிவபெருமான் நம்மளை படைச்சிருக்காரு, கடைசியில் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரா நமக்கு?
ம்
நீ எதை நினைக்க போறேன்னு சொல்லி வாய்ப்பு கொடுக்குறாரா?
அதுதான் வாய்ப்பு கொடுக்குறாரு.
ஆ ஆ ஆ
ஆனால் அதை பண்ணுவாங்களான்னா பண்ண முடியாது. ஏன்னா தான் வாழ்நாள் ஃபுல்லாக அதை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கடைசி நாள் அதை அவங்க பயன்படுத்திப்பாங்க.
ம் பயன்படுத்திப்பாங்க.
தான் வாழ்நாள் ஃபுல்லாக தான் சிவபெருமானை பார்க்குறதும் இல்லை, படிக்கிறதும் இல்லை, எதையுமே கேட்கறது இல்லையா.
ம்
அப்போ அந்த நேரத்துலேயும் அந்த யோசனையே வராது.
ம் ம்
சரிங்களா? இப்போ எவ்வளோ பேருக்கு அடிப்பட்டவொடனே முருகான்னு சொல்கிறாங்க, அடிப்பட்டவொடனே சிவபெருமானை சிவா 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 அப்படின்னு யார் கட்டுறாங்க?
இல்லை, கத்துறதில்ல அது
வாழ்நாள் ஃபுல்லாக சொல்லியிருந்தவன் தான் ஒரு கல் இடிச்சா கூட சிவசிவான்னுவாங்க, அப்பா முருகான்னுவாங்க.
பேசுவாங்க. ம்
இல்லைன்னா மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ஐயோ அம்மான்னு தான்னுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
புரியுதா? அப்போது வாழ்நாள் ஃபுல்லாக அந்த மந்திரத்தை அவங்க பேசி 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 சிவபெருமான் நினைவிலே இருந்தவங்களால தான் அந்த கடைசி வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திப்பாங்க.
ம்
இல்லைன்னா அவங்க வேதனையிலே தான் சாகணும்.
இப்போ கடைசி வாய்ப்பில் நம்ம என்னையா பண்ணணும்?
எவன் படைச்சானோ அவனை பற்றி நினைவிலேயே இருக்கணும்.
நினைவில் இருக்கணும்.
ஆமாம், ஏன்னா சிவபெருமான் தான் படைச்சான்னு நினச்சிட்டேன்னா அந்த சிவபெருமான் ஞாபகத்திலே போயிடணும்.
ம் ம்
புரியுதுங்களா? அந்த அந்த நோக்கம் வரணும்னா அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக அதை பண்ணியிருக்கணும். அது ஒரு பயிற்சியாக பண்ணால் தான் அந்த நினைவே வரும். இல்லைன்னா தன்னோட மரணத்துக்கு நியாயத்தை தேடின்னு உட்காந்துப்பாங்க.
ம் ம்.
புரியுதா? இப்போ நியாயப்படுத்துறது ஈஸி. ஒரு கொலைகாரன் கூட ஏன் கொன்னான்னு கேட்டால் அவன் ஒரு நியாயப்படுத்துவான்.
நியாயப்படுத்துவான்.
ஏன் நான் அவன் சும்மா இல்லைங்க, அவன் அப்படி பண்ணான் அதனால தான் நான் குத்திட்டான்ற மாதிரி தான் கடைசி காலகட்டத்தில் கூட அதே நியாயப்படுத்துவான்.
கூத்துனேன். ம் ம்.
ஏன்னா அவனுக்கு அவன் செஞ்ச நல்லது தான் தெரியுமே தவிர அவன் செஞ்ச கெட்டது எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் இறைவன் ஒருத்தன் பார்த்துனுக்கிறான்றது அவனுக்கு தெரியல. அதனால வந்த கோளாறு தான் சாமி அதெல்லாம்.
இப்போ இதே இது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இறந்தவங்களாம் இந்த நெருப்புலாம் வச்சு காலையில் சுடுகாடு கொண்டு போயிடறாங்கய்யா.
ஆமாம் ஆமாம்
சுடுகாடு கொண்டு போயிட்டு இந்த கொல்லி குடம்னு ஒன்று உடைக்கிறாங்க. இந்த கொல்லி குடத்துக்கு என்ன அர்த்தம், பொருள் இருக்காயா?
ஆமாம். சரி சரி சரி. இந்த இதை கொல்லிக்கூடம் அது என்னென்னா 3 ஓட்டை போடுவாங்க.
ஆ ஆமாம், 3 ஓட்டை,
3 ஓட்டை ஏன் அப்படின்னா,
3 ஓட்டை போட்டு லாஸ்ட் டம்முன்னு உடைச்சிட்றாங்க.
ஆமாம், இது எங்கே நடத்துவாங்கன்னா சுடுகாட்டில் தான் இதை பண்ணுவாங்க.
ஆமாம்.
சுடுகாட்டில் எடுத்துன்னு போய் கடைசி எரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வம்சத்தில் இருக்கிற அவங்க தலைமுறை அந்த பிள்ளையோ யாரோ ஒருத்தர் வந்து அந்த கொல்லிக்கூடத்தை வச்சு 3 ஓட்டை போட்டு சுற்றி வந்து உடைப்பாங்க.
ம் ம் ம்
இது எதுக்காக அப்படின்னா அந்த பானையை மாதிரி தான் அந்த உடம்பு. இந்த உடம்பும் அதுவும் வேற வேற இல்லை, சரிங்களா?
ம் ம் ம்
வேங்கடநாதனை வேதாந்த கூத்தனை அப்படின்னு தான் சிவபெருமானை சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
வேங்கடநாதன், வேங்கடம் அப்படின்னா கடம்னா பானை, பானை அதுனா வேங்கடம் அப்படின்னா வெந்த பானை,
பானை. ஆ ஆ ஆ. ஓ சரி சரி சரி. ம் ம்.
சரிங்களா? இருவர் மண் சேர்க்க ஒருவர் பண்ண ஈரைந்து மாதமாய் வைத்த சூளை அருமையாய் இருப்பினும் அரை காசுக்கு ஆகாது என்று ஆடு பாம்பேன்னு சொல்றாரு.
ஆ சூளை.
2 பேர் சேர்ந்து மண்ணை வச்சு சூளை வச்சுக்கிறாங்களா, அம்மா வயிற்றுல சூளை வச்சு இந்த கருவை உருவாக்குறாங்க பானை.
ம் ம். பானை.
அப்போது அங்கே இருக்கிற பானையும் இங்கே செத்து போன பானையும் ஒரே மண்ணு தான்.
மண்ணு தான்.
அப்போ அதை தான் பண்றாங்க. அதை போட்டு உடைக்க முடியாதனால அதுக்கு அடையாளமாக ஒரு பானையை வச்சு இவன் என்ன பண்ணியிருக்க முடியும்?
ம் ம்
ஒரு மனுஷன் ஒரு செயலை எப்படி செய்ய முடியும்? ஒன்று உடம்பால செயல் செய்ய முடியும், அடுத்து மனசால செய்ய முடியும், அடுத்து தன்னோட வாக்குனால செய்ய முடியும்.
ம். செய்ய முடியும்.
இந்த பாவமாக இருந்தாலும் புண்ணியமாக இருந்தாலும் இந்த 3 விதத்துல தான் ஒரு மனுஷனால செயல் புரிய முடியும். அப்போ இந்த 3த்தின் மூலமாக தான் பாவமும் வரும், 3த்தின் மூலியமாக தான் புண்ணியமும் வரும்.
ம்
புரியுதுங்களா? அப்போது இவன் வாழ்நாள் ஃபுல்லாக எப்படி வேணா வாழ்ந்து பாவத்தெல்லாம் பண்ணியிருக்கலாம்.
ம்.
எதை வச்சு? உடலையும் மனசையும் இந்த வார்த்தையும் வச்சு பாவத்தை பண்ணியிருந்தால் கூட இறைவா இவனை மன்னிச்சு நீ ஏற்றுக்க அப்படின்றதுக்கு அடையாளமாக தான் அங்கே 3 ஓட்டை போடுறாங்க.
மனசு வார்த்தை வச்சு, வார்த்தை வச்சு. ம்.
அந்த 3 ஓட்டைக்குள்ளே போட்ட உடனே தண்ணியெல்லாம் வெளியே போகிற மாதிரி இந்த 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 வேண்டுதலை வைக்கும்போது இங்கே சுற்றிக்கிறவங்களாம் வேண்டுதல் வைக்கணும், யாரும் வைக்க மாட்டாங்க.
வைக்கிறாங்க. யாரும் வைக்க மாட்டாங்க.
ஏன்னா அர்த்தம் தெரியாத, அந்த 3 ஓட்டை ஏன் போடுறான்னு தெரியாது தெரியாது.
தெரியாது தெரியாது.
அப்போ ஒரு மனுஷன் பாவம் பண்ணக்கூடியது எது? எது? உடம்பாலையும் பாவம் பண்ணுவான், மனசால பாவம் பண்ணுவான், அவன் வார்த்தைகளால் பாவம் பண்ணுவான். இந்த 3 குற்றத்தையும் நீக்கி இறைவா இவனை ஏற்றுக்க, இது வரைக்கும் செஞ்சிருந்த அந்த உடம்பை விட்டுட்டான், இப்போ வந்து சேர்ந்துக்கிறோம் புண்ணியமானவன், அவன் ஒரு சுத்தமான பொருள், அதை நீ சேர்த்து அடுத்த பிறவியை சுத்த பிறவியாக கொடுப்பான்னு நம்ம வேண்டிக்கணும்.
அப்போ அந்த 3 ஓட்டுக்கு என்னையா பொருள்? ஃபஸ்ட்டு ஓட்டை, ரெண்டாவது.
அதுதான் சாமி, உடலாலையும் மனசாலையும் வாக்காலையும் பாவம் செஞ்சுட்டான்.
ம்
அந்த 3 பொருளால் செஞ்சதுனால 3 ஓட்டை போடுறான், சரிங்களா?
ம் ம்.
வேற எதிலையும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
புண்ணியமோ பாவமோ இந்த 3 பொருளை வச்சு தான் செய்ய முடியும். அப்போ அந்த 3 பொருளுக்கு அடையாளமாக தான் 3 ஓட்டையை போடுறாங்க.
அப்போ இதை பார்த்துட்டு நாம என்ன பண்ணணும், எதுக்காக அதை பண்ணணும்னா வாழக்கூடியவன் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
இது இந்த மூணு பொருளை வச்சு நாம பாவத்தை பண்ணாமல் இருந்தால் நமக்கு ஒரு நிலை வராது.
ம்.
இந்த மாதிரி ஊருக்கு வெளியே பானை உடைக்கிற நிலைமை வராது, ஊருக்குள்ளேயே கோயில் கட்டுற நிலைமை நமக்கு வரும்.
வரும்.
அதை சீர்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக ஊருக்காக தான் அதெல்லாம் பண்ணுறாங்க. செத்தவனுக்காக பண்ணான்னா பண்ணனா என்ன, எவ்வளோ அனாதை பண்ணும் போது பானையை உடைக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது, பிரயோஜனம் கிடையாது.
இல்லையே. இல்லை.
அப்போது வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க ஒரு மனுஷனுக்காகத்தான் இந்த சாங்கியங்களெல்லாம் பண்ணி நம்ம காட்டுறாங்க. இவன் போயிட்டான், நீங்களாவது உஷாராக இருந்துங்கப்பான்னு பெரியவங்க நமக்கு செஞ்சு காட்டுறாங்க. ஆனால் போகக்கூடிய நாம் என்ன பண்ணுறோம், அவன் வாயில் பாலை ஊற்றிட்டு நாம் வந்துடுறோம். அப்போ நம்ம வாயில நாளைக்கு பாலை ஊற்றுவாங்க. இந்த தவறுகள் பண்ணக்கூடாது.
ஆமாம்.